காய்ஸ், நம்ம மௌலியும் கப்பியும் வாங்கிட்டோம் காய்ஸ். நம்ம பலூன் மௌலி, சாதா மௌலி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கப்பி ஒன்று வாங்கியிருக்கோம். அது இல்லாமல் நம்ம ஃபாக்ஸ் ஸ்டைல் செடியெலாம் வாங்கியிருக்கோம். இது நம்ம தர்மாகோல் பாக்ஸில் தான் விட போகிறோம். வாங்க நம்ம போய் விடுவோம். இந்த தர்மாகோலில் தான் நம்ம விட போகிறோம். நம்ம ஏதோ ஒரு கோல்டு ஃபிஷ் விட்டுருந்தோம். அது ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரே நாத்தங்க. ஏன்னா நம்ம கோல்டு ஃபிஷ் விட்டுருந்தோம்னா அது நம்ம க்ளீனே பண்ணல சுத்தமாக. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணியே ஃபுல்லாக இவ்வளோ அழுக்காக இருக்குது. அதனால் இப்போ நம்ம அதை க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம விட போகிறோம். காய்ஸ், நம்ம தர்மாகோல் பாக்ஸில் நம்ம சொல்லியிருந்தோம்ல ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். நம்ம சுத்தமாக கழுவியாச்சு. இப்போ நம்ம இதை வச்சு தான் நம்ம தண்ணி ஊற்றி நம்ம விட போகிறோம் கப்பீசி மௌலியும். அதனால் இப்போ நம்ம அதை வச்சுக்கலாம். தர்மாகோல் பாக்ஸை ஒரு இடத்துல ஃபிட் பண்ணிட்டோங்க. இப்போதைக்கு தான் இங்கே வைக்க போகிறோம். அப்புறம் நம்ம மாற்ற போகிறோம். இடத்த மாற்றி நம்ம மாடியில் தான் எடுத்துகிட்டு வரப்போ எடுத்து வைக்க போகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம இங்கே வச்சுருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பக்கெட் ஃபுல்லாமே நம்ம தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம தண்ணி தான் நம்ம இதில் ஊற்ற போகிறோம். கைஸ், இப்போ நம்ம டேங்க் தெர்மாகோல் பாக்ஸை ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம அந்த ப்ளூ மெடிசன் மட்டும் லைட்டாக ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் மட்டும் விட்டுட்டு நம்ம இது எல்லாத்தையும் இப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம். காய்ஸ், இப்போ நம்ம இதை கப்பீஸு மௌலியும் தான் ஒரே டேங்க்கில் தான் ரிலீஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு நான் ஃபுல்லாமே உங்களுக்கு பிடிச்சி காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாருங்களேன் ஓப்பன் பண்ணுறோம். நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் டெம்பரேச்சர் செட் ஆகிறதுக்கு நம்ம வச்சுப்போம். காய்ஸ், நம்ம இப்போ அதை பிரித்து தான் நம்ம உள்ள தெர்மாகோல் பாக்ஸில் தான் நம்ம விட போகிறோம். அதுக்குள்ளே பாருங்களேன், நம்ம இதை பிரிக்கங்காட்டி இவங்களுக்கு ஃபீடு போடுறோம்னு நினச்சிட்டு ஆஸ்கர் வந்துடுறாங்க பக்கத்தால். ஆனால் நம்ம இப்போ ஆஸ்கருக்கு போட போகிறது இல்லையே. கைஸ், இப்போ நம்ம இதெல்லாம் பிரித்து இது பண்ண போகிறோம். இதை பாருங்கள், உங்களுக்கு நான் பிடிச்சி காட்டுறேன். கைஸ், பிளாக் கலர், இது ஒயிட் கலரு பலூன் மாலி. இது இங்கே பார்த்தீங்களா, இந்நேரம் கீழே விழுந்துருக்குங்க, காலில் விழுந்துருச்சு. உங்களுக்கு தெரியுதுங்களா? கப்பி ஃபிஷ் பாருங்க, ரொம்ப குட்டி சைஸ். உங்களுக்கு தெரியுதுங்களா? கலர் கப்பி ஃபுல்லாமே. இப்போ இதை நம்ம டேங்க்கில் விட போகிறோம்.
எங்க?